ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து நடிக்கிறாங்களே நம்ம விஜய் காவேரி, அவங்க வந்து கனாக்கானு காலங்கள் செய்து போயிட்டுருக்கு இல்லையா ஸ்டாரில், அதுக்கு வந்து அவங்க வந்து கெஸ்ட்டாக போயிருக்காங்க. அவங்க வந்து ஏதோ காலேஜில் வந்து ஏதோ கல்ச்சுரல்ஸ் மாதிரி பண்ணுறாங்க. அதில் வந்து வின் பண்ணுறவங்களுக்கு வந்து கெஸ்ட்டாக போய் அவங்க வந்து விருது வழங்குற மாதிரி கெஸ்ட்டாக வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்ருக்காங்க. விஜய் காவேரியும் அவங்க வந்து போயிருக்காங்க. இன்டர்வியூ பண்ணி அவங்க வந்து வாங்க அப்படின்னு கூப்பிடும்போது பெஸ்ட்டு பேரு அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக கலக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் அவங்கள வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. அதுவே செம்மையாக இருந்தது. அந்த காலேஜ் கல்ச்சுரல்ஸில் போய் கலந்துக்கிட்டு அவங்களுக்கு வந்து ஜெயிச்சவங்களுக்கு வின் பண்ணவங்களுக்கு வந்து அவார்டு கொடுக்குற மாதிரி ஒரு இது. அதனால் வந்து செம்ம சூப்பர். எல்லா இடத்துக்குமே இவங்க இந்த மாதிரி போகணும் அப்படிங்கிறது, நம்ம சீரியலில் வராங்க அப்படிங்கிறதுனால அது ஃபஸ்ட்டு நம்ம டைரக்டர் சார் பிரவீன் சார் வந்து அவங்க வந்து நம்ம விஜய் பிரவீன் சார் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க அந்த சீரியல் ஃபஸ்ட்டு பண்ணிகிட்டு இருந்தாங்க இல்லையா, அதனால் வந்து அவங்க போவாங்களோ என்ன அப்படின்னு.